வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நினைத்ததை அடைய வைக்கும் பைரவ வழிபாடு. இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த முறை மற்றும் சுலபமான முறையும் கூட. இந்த முறையை நம்பிக்கையோடு செய்யுங்க, நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இந்த முறையை நீங்கள் எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம், எந்த பிரச்சனைக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். உதாரணமாக படிப்பு, வேலைவாய்ப்பு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த முறையை பயன்படுத்தி வெற்றி காணலாம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்த நீங்கள் டே தினமும் காலையும் மாலையும் பைரவர் மந்திரத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் மூச்சு காற்றை நல்லா உள்ளே நி உள்ளே இழுத்து நிறுத்தி நிதானமாக மனது மனதில் பைரவர் மந்திரத்தை சொல்லி மூச்சு காற்றை நிதானமாக வெளியிடணும். இந்த மாதிரி பதினோரு முறை நீங்கள் செய்யணும். பதினோரு முறை மந்திரத்தை கும்பகம் செய் செய்து சொன்ன பிறகு நீங்கள் கண்டிப்பாக பிரணாயாமம் செய்ய வேண்டும். இப்போ மந்திரத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. இப்போ மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ கால பைரவராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் நீங்கள் கும்பகம் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பைரவ வழிபாட்டை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளே வெண்பூசணிக்கால நீங்கள் எந்த ஒரு விளக்கு எண்ணெயாக இருந்தாலும் சரி, வெண்பூசணிக்கால பைரவருக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். மொத்தமாக அறுபத்தி அஞ்சு பைரவர் இருக்கார். நீங்கள் எந்த பைரவருக்கு வேண்டுனாலும் இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். இந்த பிரார்த்தனையை நம்ம எப்படி முடிக்கணும்னா, நம்ம நினைத்ததை அடைந்த பிறகு ஒரு சனிக்கிழமை பைரவருக்கு வடமாலையும் தயிர் சாதமும் நிவேதிதமும் படைச்சு நம்ம இந்த பிரார்த்தனையை நம்ம முடித்து கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி, பைரவர் மாதிரி நம்மளை காப்பாற்றுற தெய்வம் வேறு யாரும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண இந்த வீடியோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல போகர் சித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.